ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுறேன். இந்த பதிவுல 27 நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு காரிய தடைகளையும் பண புழக்கங்களையும் மிகப்பெரிய பொருளாதார இழப்புகளையும் அசிங்க அவமானங்களையும் பசி பட்டினியையும் காரிய தடையும் கொடுத்து நீங்க எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் சரி அதை முடக்கி போடுறதுக்கு உண்டான நட்சத்திரம் எதுன்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்துல இருந்து எண்ணி வரக்கூடிய ஐந்தாவது நட்சத்திரம். இந்த ஐந்தாவது நட்சத்திரம் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஏன்னா அந்த ஐந்தாவது நட்சத்திரத்துக்கு உண்டான அதிபதி யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா கேது பகவான். கேது பகவான் அப்படின்னாலே எல்லா விஷயத்திலையும் தடையையும் தாமதத்தையும் பிரச்சனையும் நெருக்கடியும் ஏற்படுத்துறதுக்கு உண்டான கிரகம். அப்போ உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து எண்ணி வரக்கூடிய ஐந்தாவது நட்சத்திரம் என்ன நட்சத்திரமோ அந்த நட்சத்திரம் சம்பந்தப்பட்ட விலங்குகள் சம்பந்தப்பட்ட விலங்குகளை நீங்கள் வீட்டில் வச்சு வளர்க்கக்கூடாது. அதே சமயத்துல அந்த விலங்குகள் சம்பந்தப்பட்ட போட்டோஸ் ஆடியோ சம்பந்தப்பட்டது உங்க வீட்டில் இருக்கக்கூடாது. அப்படி இருக்கும்பொழுது என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தையும் வாழ்நாளில் ஏண்டா பிறந்தோம் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு ஒரு பிரச்சனையை, பணப்பிரச்சனையை, மனப்பிரச்சனை ஏதோ ஒன்று ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றும் கொடுத்து கொண்டே இருக்கும். இந்த விலங்குகள் சம்பந்தப்பட்ட படங்களா இருக்கட்டும், போட்டோவாய் ஆடியோ சம்பந்தப்பட்ட பாடலா இருந்தாலும் சரி, உங்களுடைய வீட்டில் அது விலங்குகளா இருந்தால் கூட மிகப்பெரிய தொல்லையை கொடுத்து கொண்டே இருக்கும். உதாரணமா சொல்லணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா மிருக சிரீரம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா ஐந்தாவது நட்சத்திரம் எதுன்னு கேட்டீங்கன்னா ஆயிலியம் நட்சத்திரம். ஆயிலியம் நட்சத்திரம் அப்படின்னாலே உங்களுக்கு ஆண் பூனையாக வரும். அப்போ ஆண் பூனை சம்பந்தப்பட்டதை நீங்க உங்க வீட்டுல வச்சு வளர்க்கும் போது அங்கே பெண் பூனை எங்கே இருந்தாலும் உங்க வீட்டுக்கு ஓடி வந்துடும். சரிங்களா? நல்லா செக் பண்ணி பாருங்க. பெண் பூனை அப்படிங்கிறது உங்களுடைய நட்சத்திரம் சம்பந்தப்பட்ட அமைப்புக்கு கணக்கெடுத்து பார்த்தா உங்களுக்கு பிரச்சனையாகவே வரும். ஏன்னா விபத்து சம்பந்தப்பட்ட விஷயத்தை கொடுக்கறதுக்கு உண்டான நட்சத்திரம் எதுன்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய நட்சத்திரத்திலிருந்து எண்ணி வரக்கூடிய மூணாவது நட்சத்திரம். அப்போ மூணாவது நட்சத்திரம் விபத்து நட்சத்திரம், ஐந்தாவது நட்சத்திரம் அப்படின்னு கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காரிய தடைகளையும் பொருளாதார இழப்புகளையும் பணப்பிரச்சனையும் மனப்பிரச்சனையும் கொடுத்து கொண்டே இருக்கும். அப்போ மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு உங்கள் வீட்டில் நீங்க ஆண் பூனை வளர்த்தாலும் சரி பெண் பூனை வளர்த்தாலும் சரி உங்களுடைய வீட்டில் பண பிரச்சனை அப்படிங்கிறது ஒரு நாளும் ஒரு காலும் ஓயாது, இருந்து கொண்டே இருக்கும். இது பொதுவான அமைப்பு கிடையாது, கண்டிப்பான சத்தியமான உண்மையும் கூட. அதே சமயத்துல அந்த நட்சத்திரத்தை இருந்து ஒரு கிரகங்கள் திசை நடந்துச்சு அப்படின்னா நீங்க சொல்ல வேண்டியதே கிடையாது, மிகப்பெரிய போராட்டங்களையும் பண இழப்புகளையும் அசிங்க அவமானங்களையும் குடும்பத்துல நிம்மதியில்லாத ஒரு நிலைமையை நீங்க சந்திச்சு கொண்டே இருக்கிறதுக்கு இந்த கிரகங்கள் உங்களுக்கு இந்த நட்சத்திரம் வழியாக உங்களுக்கு அந்த விலங்குகள் வழியாக உங்களை தூண்டிக்கொண்டே இருக்கும். பொதுவாகவே பாருங்க, பூனை அப்படின்னாலே குரு பகவான். அப்போ மிருகசிரீச நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு நான் சொல்லியிருக்கேன், பொதுவா மிருகசிரீச நட்சத்திரம் வந்து எங்க வரும்னு பாத்தீங்கன்னா ரிஷப ராசிலையும் வரும், அதே சமயத்துல மிதுன ராசிலையும் வரும். அப்ப இந்த இரண்டு ராசியில நீங்க பிறந்திருக்கீங்க, என்ன இந்த இரண்டு ராசியில நீங்க எங்க பிறந்திருந்தாலும் சரி, உங்க வீட்டுல உங்களுக்கு வந்து குரு பகவான் என்று சொல்லக்கூடிய அந்த கிரகம் வந்து பாத்தீங்கன்னா பாதகாதிபதியாகவும் கருமாதிபதியாகவும் ரிஷப ராசியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு 8ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய அசிங்க அவமானத்தை குறிக்கிறதுக்குண்டான சூழலாகவும் அந்த குரு பகவான் வேலை செய்வார். அப்போ ஆயிலியம் நட்சத்திரத்துல இருந்து ஒரு கிரகம் அதே குரு பகவானே திசை நடத்தினா என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த வீட்டுல பூனை யார் யாரெல்லாம் வளர்த்துட்டு இருக்கிறீங்களோ இந்த பூனை வந்து எப்ப எப்பெல்லாம் குட்டி போடுதோ அந்த காலகட்டங்கள்லாம் குடும்பத்துக்குள்ள தேவையில்லாம ஒரு கர்ம காரியங்கள் கண்டிப்பாக அரங்கேறும். நல்லா செக் பண்ணி பாருங்க, அவரவர் ஜாதகத்தை கரெக்டா செக் பண்ணி பாருங்க. இது குரு பகவான் அப்படின்னாச்சுன்னா ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மிதுன ராசியில இருக்கக்கூடிய இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்திற்கு இந்த ஆயில்ய நட்சத்திரம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து விபத்து, பணப்பிரச்சனை, காரியத்தடை போன்ற விஷயத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். அதே சமயத்துல அங்கே வந்து குரு பகவான் நின்று நட்சத்திர சாரத்துல இருந்து தசாபத்தி நடத்துறாரு அப்படின்னாச்சுன்னா 7க்கும் 10 கூடிய கிரகமாக வேலை செய்வார். அப்ப என்ன ஆகும்? குருனா பணம், பொருளாதாரம், அசிங்கம், அவமானத்தை அப்படியே கொண்டு வந்து ஜாதகராகிய உங்கள் குடும்பத்துல கொடுத்து கொண்டே இருப்பார். உங்களால் தடுக்கவே முடியாது. அந்த பூனையை நீங்க அகற்றாம, பூனையை வேண்டாம்னு நீங்க தூர ஒதுக்கி போடாம உங்க பண பிரச்சனை இருந்து வெளியே வரவே முடியாது. அடியேன் உணர்ந்த விஷயம், என் அன்னை முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயம். இதே குரு பகவான் இருந்தால் உங்களுக்கு பண பிரச்சனை, பொருளாதார இழப்பு, கர்ம காரியம் சம்பந்தப்பட்ட அமைப்புன்னு சொல்லிட்டேன். அதுல செவ்வாய் இருந்தால் உங்களுக்கு வந்து கணவரால் பிரச்சனை, அதே சமயத்தில் ஹாஸ்பிட்டல் சம்பந்தப்பட்ட சர்ஜரி இப்படி வந்துடும். சூரியன் இருந்தால் வீட்டுல பிரச்சனை, அதே சுகத்துல பிரச்சனை வந்துடும். புதன் இருந்தால் படிப்புல பிரச்சனை, காரிய தடைகள், வேலை தடை, இப்படி எல்லா விஷயத்தையும் மாத்தி மாத்தி எந்தெந்த கிரகங்கள் அதுல உட்கார்ந்து தசாபுத்தி நடத்துதோ அதற்கு தகுந்தாற் போல் உங்களுக்கு நெருக்கடிகளையும் பிரச்சனைகளையும் கண்டிப்பா கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்ப நீங்க செய்யக்கூடிய விஷயம் என்ன? உங்களுடைய நட்சத்திரத்திலிருந்து எண்ணி வரக்கூடிய 5வது நட்சத்திரம் என்ன நட்சத்திரமோ அந்த நட்சத்திரம் சம்பந்தப்பட்ட விலங்குகள் சம்பந்தப்பட்ட போட்டோவா இருந்தாலும் சரி, அதே சமயத்துல விலங்குகளா இருந்தால் கூட நீங்கள் வீட்டுல வச்சு வளர்க்காம நீங்க அவாய்ட் பண்ணுவது நல்லது. ஆனா கிரகங்கள் இதுல ஒரு சூட்சமான விஷயத்தை செய்யும். என்னன்னு கேட்டீங்கன்னா, பூனையை வளர்க்க வச்சு அதுதான் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல டைம் பாஸ் அப்படிங்கிற மாதிரி உங்ககிட்ட அது நெருங்கி வந்து உங்களை பார்த்த உடனே காலை பண்றது, கையை பண்றது, மடியில வந்து படுக்கிறது, உங்களை கொஞ்சிறது, நீங்க அதை கொஞ்சிறது, இப்படியே அந்த கிரகங்கள் உங்களை வந்து அந்த மாய வலைக்குள்ள சிக்க வச்சு அதை கொஞ்சிக்கிட்டே இருக்க வச்சு தசாபுத்தி முடியும் வரை உங்களை நெருக்கடியிலே உட்கார வச்சு உங்களுக்கு என்ன கஷ்டத்தை கொடுக்கணுமோ அதை அந்த பூனை மூலமாகவே கொடுத்து இந்த இறைவன் வந்து சரியா செயல்படுத்துவான் அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து. என் அன்னை முத்தாரம்மன் உணர்த்திய விஷயமும் இதுதான்.
அப்போ பூனை வளர்க்கக்கூடாதா? சத்தியமா நீங்க வளர்க்கக்கூடாது. மிருகசீரிஷ நட்சத்திரத்துல பிறந்து நீங்கள் வீட்டுல பூனை வளர்த்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க தசாபுத்தி நடக்கலன்னா கூட பரவாயில்லை, உங்க வீட்டுல பண பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, உங்களுக்கு எந்த ஒரு நல்ல விஷயமும் உங்களுக்கு அரங்கேறாது, தள்ளிக்கிட்டே போகும். நீங்க வேணா செக் பண்ணி பாருங்க. குழந்தையா இருக்கிறீங்க, நீங்க வந்து ஒரு வேலைக்காக கொண்டு போய் ஒரு பக்கம் ரிசியூம் கொடுக்க போனாலும் சரி, வேலைக்காக நீங்க போய் கேட்க போனாலும் சரி, அதுல வந்து உங்களுக்கு வந்து உடனே கைகூடி வராது. குடும்பத்துக்குள்ள தந்தை சம்பாதிச்சு வீட்டுக்கு கொண்டு வர மாட்டார், தாய்க்கு பிரச்சனை, உங்களுக்கும் பிரச்சனை, தாய்க்கும் உங்களுக்கும் பிரச்சனை, தந்தைக்கும் உங்களுக்கும் பிரச்சனை. குடும்பத்துக்குள்ள பண பிரச்சனை வந்துட்டு அப்படின்னாலே எல்லா விஷயமும் ஆட்டம் காண்றோம். அப்போ நீங்க செய்யக்கூடிய விஷயம் என்ன? இந்த பூனையை அப்படியே நீங்க தானம் கொடுத்துட்டு பூனையை வளர்க்காமல் இருப்பது மட்டுமே உங்களுக்கு பரிகாரம். பூனையை வளர்த்து தான் நான் எல்லாம் சாதிக்க முடியும்னு நீங்க சாதிச்சீங்கன்னா அந்த அந்த தசாபுத்தி முடியும் வரை மட்டுமல்ல, உங்கள் ஜாதகத்துல உங்களுடைய ஆயுள் என்று முடியும் வரை உங்களால வந்து குரு என்று சொல்லக்கூடிய தங்கம், குரு என்று சொல்லக்கூடிய கௌரவம், குரு என்று சொல்லக்கூடிய பொருளாதாரம், குரு என்று சொல்ல நல்ல சாப்பாடு கூட சாப்பிட முடியாது. அவரவர் வாழ்க்கையில செக் பண்ணி பாருங்க. இந்த நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறீங்களா, உங்களோட பொருளாதார கஷ்டமா இருக்கா, நீங்க கண்டிப்பா உங்களை அறியாமலே அந்த பூனை சார்ந்த விஷயத்தை வளர்த்துட்டு இருப்பீங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவாகவே மிதுன ராசி அப்படிங்கிறது பூனைகள், விலங்குகள் குட்டி போடுறதுக்கு உங்க வீட்டுக்கு தாங்க அதிகமா வரும். நம்ம தான் அதுக்கு சோறு போடுவோம், நம்ம தான் அதை வளர்த்து போடுவோம், பிரச்சனை நம்ம தான் தூண்டுவோம். இயற்கை வந்து உங்களுக்கு கொடுக்கும் அந்த விஷயம், இயற்கை கொடுக்கிற விஷயம் நல்ல விஷயமா கெட்ட விஷயமா அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குதுல்ல. நல்ல விஷயமா இருந்தா நீங்க ஏத்துக்கலாம், கெட்ட விஷயமா இருந்தால், நம்மளுக்கு தேவை இல்லாத விஷயமா இருந்தால் நீங்கள் அவாய்ட் பண்ணுவது நல்லது. சரிங்களா? சரி, இப்ப 27 நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கும் உங்களுடைய நட்சத்திரத்திலிருந்து எண்ணி வரக்கூடிய 5வது நட்சத்திரம் என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறத வந்து அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான விலங்குகள் என்ன அப்படிங்கிறத சொல்றேன். அந்த விலங்குகள் சம்பந்தப்பட்ட போட்டோஸ், சரிங்களா, அது நீங்க உங்க வீட்டுல வந்து வால்பேப்பராவோ போட்டோவாவோ செல்போன்லயோ நீங்க எதுலயோ வச்சிருக்கீங்கன்னா அதை அவாய்ட் பண்ணுங்க. சரி, விலங்குகளாகவே நாங்க வளர்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா அந்த விலங்குகளை நீங்கள் வளர்க்காமல் நீங்கள் தானம் கொடுப்பது நல்லது. இது என்னப்பா பொது லாஜிக்கா இருக்குது? ஒரு விலங்கு வீட்டுல வளர்க்க தப்பா? தப்பு தான். இந்த பிரபஞ்சத்தில் படைக்கப்பட்ட எல்லாமே உங்களுக்கானது அல்ல. உங்களுக்கானதா இல்லாம இருக்கும் பட்சத்தில் அதை நீங்கள் உங்களுக்கு உரிமை கொண்டாடும் போது அங்கே பிரச்சனைகள் ஏற்படும். எல்லா விஷயத்தையும் செக் பண்ணி பாருங்க, சரிங்களா? சரி, அஸ்வினியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெண் சாரை பாம்பு. அப்போ நீங்க பெண் சாரை பாம்பு சம்பந்தப்பட்ட போட்டோஸ் உங்க வீட்டுல இருக்கக்கூடாது. சரி, இதுல வந்து நீங்க பாம்பு வீட்டுல வச்சு வளர்க்க போறதில்ல. என்னைக்காவது ஒரு நாள் வெளியே இருந்து போற பாம்பு உங்க வீட்டு வாசல் வந்துட்டு போச்சுன்னா அந்த மாதங்கள் செக் பண்ணி பாருங்க, பணப்பிரச்சனை நெருக்கடிகள் இருக்கும். அப்போ பெண் சாரை சம்பந்தப்பட்ட போட்டோஸ் உங்க வீட்டுல இருக்க வேண்டாம். அடுத்து வந்து பரணி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் நாய்க்குட்டி வளர்க்கக்கூடாது. அதுலயும் குறிப்பா ஆண் நாய் வளர்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். போகும்போது வரும்போது நாய்க்கு சோறு போடுறது, பிஸ்கட் போடுறது, தண்ணி வைக்கிறது, நாயை கொஞ்சிறது, இப்படிலாம் செஞ்சுட்டு இருக்கும்போது என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு காரிய தடைகளையும் பண பிரச்சனைகளையும் ஏற்படுத்தி கொடுத்து கொண்டே இருக்கும். நாய் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணுவது நல்லது.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பெண் பூனை. அப்ப நீங்களும் பூனை வளர்க்க வேண்டாம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெண் பூனை இருக்குது அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்கா ஆண் பூனை அங்க வந்துடும். ஆண் பெண் பூனை கண்டிப்பா சேர்ந்து வந்துடும். அந்த பூனையை நீங்க வளர்க்கும் போது அது குட்டி, சரி ஆண் பூனை வளர்க்குறீங்க, பெண் பூனை வந்துட்டு குட்டி போட்டாங்க, பெண் அங்க ஆண் குட்டி வந்துடும்ல, அப்ப பிரச்சனை வந்துடும். அப்ப பூனை வளர்க்காமல் இருப்பது சிறப்பு. அடுத்து வந்து ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து கரடி பொம்மை. பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ரோகிணியில பிறந்தவங்க எதையுமே விரும்பி ஏத்து வச்சுக்குவாங்க, ஆசைப்பட்டு வச்சுக்குவாங்க. இந்த கரடி பொம்மை, இந்த பொம்மை சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் அதிகமாக நீங்க யூஸ் பண்ணும்போது பிரச்சனைகள் வரும். அதே சமயத்துல வீட்டுல வச்சு ஆடு நீங்கள் வளர்க்கக்கூடாது. கண்டிப்பாக பிரச்சனைகள், காரிய தடைகள், மனக்குழப்பங்கள், பண பிரச்சனைகள் இப்படி உருவாகிக்கிட்டே இருக்கும். தசாபுத்தி நடந்தா சொல்ல வேண்டியதே இல்லை, வச்சு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பூனை. பொதுவாகவே பூனை, ஆண் பூனை பெண் பூனை ரெண்டையுமே எடுத்துக்கங்க. வீட்டில் வச்சு வளர்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரி பிரச்சனை வரும் அப்படிங்கிறத முதல்ல விளக்கமா சொல்லிட்டேன், சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரம் ஆண் எலி. அப்போ உங்க வீட்டுக்கு எலி வருது அப்படின்னாலே உங்களுக்கு பண பிரச்சனை வந்துட்டு வச்சுக்கோங்க. அது ஆண் எலியா இருக்கட்டும் பெண் எலியா இருக்கட்டும், உங்க வீட்டுக்கு வந்து எலி உள்ள வந்துட்டு வீட்டுல எலி சேர்ந்துகிட்டே இருக்கு, ஒரு பெருச்சாளி வீட்டுக்குள்ள வருது நைட் நேரம், இல்ல உங்க வீட்டிலேயே எலி உருவாகுது அப்படின்னா உங்களுக்கு காரிய தடைகள் பிரச்சனைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அடுத்து வந்து புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பெண் எலி. அப்போ புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கும் வந்து எலி வீட்டுல வரக்கூடாது, எலி இருக்கக்கூடாது. இருந்துச்சுன்னா பிரச்சனை தான். என்ன பிரச்சனைங்க? பணம் உங்களுக்கு நெருக்கடியா இருக்கும், பொருளாதார இழப்புகள் இருக்கும், அசிங்க அவமானங்கள் தேடி வரும், கடன் சார்ந்த விஷயங்கள் தலைக்கு மேல தாண்டவம் ஆடும். அதே சமயத்துல நிம்மதி இல்லாமல் நீங்கள் இருக்கக்கூடிய சூழலை உருவாக்கும். அடுத்து வந்து பூசம் நட்சத்திரம். இந்த அமைப்புல பிறந்த அன்பர்களுக்கு வந்து எருது, அதாவது எருது ஒட்டகம், இது போன்ற ஒட்டகம் நம்ம வீட்டில் வச்சு வளர்க்க போறதில்ல. ஆனா ஒட்டகம் சம்பந்தப்பட்ட வால்பேப்பர் வீட்டில் ஒட்டி வைப்போம்ல, அதை அவாய்ட் பண்ணுங்க. எருது வீட்டில் வளர்க்காமல் இருப்பது நல்லது. அடுத்து வந்து பூசம் ஆயிலியம் நட்சத்திரம். ஆயிலியம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பெண் எருமை மாடு உங்க வீட்டில் வச்சு வளர்க்கக்கூடாது. எருமை மாடு நம்ம வீட்டில் எல்லா வீட்லையும் எருமை மாடு இருக்குங்கிற மாதிரி நம்ம பேசுவோம். ஆனா விலங்குகளை பார்த்தீங்கன்னா பெண் எருமை மாடு சம்பந்தப்பட்டது உங்களுக்கு பண பிரச்சனையும் காரிய தடைகளையும் உருவாக்கும். அப்போ நம்ம போய் பக்கத்து வீட்டில் எருமை மாடு இருக்குது, அந்த எருமை மாட்டுக்கு போய் நம்ம தண்ணி வச்சோம், அதுக்கு நம்ம தீனி கொடுத்தோம்னா என்ன ஆகும்? உங்களுக்கு பிரச்சனைகளை உருவாக்கும். அடுத்து மகம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆண் புலி. அப்போ வீட்டில் வந்து எல்லாருக்குமே வந்து வால்பேப்பர்ல வந்து ஒரு புலி, சிங்கம் இது போன்ற வால்பேப்பரை வீட்டில் ஒட்டி வச்சு நம்ம அழகு பார்த்துட்டு இருப்போம். உங்களுக்கு வந்து ஆண் புலி அப்படிங்கிறது பிரச்சனையும் விபத்துகளையும் அசிங்க அவமானத்தையும் நெருக்கடிகளையும் கண்டிப்பாக கொடுக்கும். அதை அவாய்ட் பண்ணுங்க. ஒரு ஜூவில் போய் நீங்க மிருகசாலையில போய் பார்க்க போறீங்கன்னா அந்த காலகட்டத்திலையும் ஆண் புலி சம்பந்தப்பட்ட இடங்களை போய் அங்கே வேடிக்கை பார்க்கறத விட அந்த இடத்த அப்படி எட்டின்னு பார்த்துட்டு அவாய்ட் பண்ணிட்டு வேற பக்கம் போறது நல்லது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து ஆண் எருமை மாடு. அப்ப ஆண் எருமை மாடு அப்படிங்கிறது, எருமை மாடுன்னு எடுத்தாலே ஆண் பெண் என்ன ரெண்டுமே எருமை மாடுன்னு வேண்டாம்னு விட்டுட்டு போக வேண்டியதானே. எருமை மாடு அப்படிங்கிறது உங்களுக்கு நெருக்கடி பிரச்சனை கொடுக்கும், அதை அவாய்ட் பண்ணுங்க, சரிங்களா? அடுத்து வந்து உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பெண் புலி.
பெண் புலி. அப்போ உங்க வீட்டில் அந்த மாதிரி போட்டோஸ் இருந்தாலும், செல்போன்ல நீங்க அந்த மாதிரி ஒரு போட்டோ வச்சு அழகு பார்த்துட்டு இருந்தாலும் சரி, அதை நீங்க அவாய்ட் பண்ணுவது நல்லது. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பெண்மான், சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து ஆண்மான். அப்போ ஒவ்வொரு நட்சத்திரம் எல்லாருமே நான் சொல்றதை தெளிவா நீங்க செஞ்சு பாருங்க. அவரவர் வாழ்க்கையில உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயம் உங்களுக்கு தெளிவா புரியும். சரிங்களா? சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு பெண்மான் போட்டோஸ் வீட்டில் வச்சு வளர்க்கக்கூடாது, பார்க்கக்கூடாது. அதே சமயத்துல சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து ஆண்மான் போட்டோ நீங்க வீட்டில் வச்சு பார்க்கக்கூடாது. அடுத்து சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் உங்க வீட்டில் நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா உங்க வீட்டில் பெண் நாய் என்று சொல்லக்கூடிய நாய் உங்க வீட்டில் இருக்கக்கூடாது. அந்த நாய்க்கு நீங்க உணவு வைக்கக்கூடாது. அந்த பெண் நாய் நீங்க வீட்டில் வச்சு வளர்க்க வளர்க்க உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்கும். சரி, பெண் உங்களுக்கு வந்து சுவாதி நட்சத்திரத்துல இருந்து ஒரு கிரகம் திசை நடத்துது, அந்த காலகட்டத்திலேயே நீங்க வந்து நாய்க்கு சோறு வைக்கக்கூடாது. குறிப்பா பெண் நாய்க்கு சோறு வைக்கக்கூடாது. வச்சீங்கன்னா பிரச்சனைகளை நீங்களே விலை கொடுத்து வாங்குறீங்கன்னு அர்த்தம். இதுதான் சொல்லுவாங்க, காசு கொடுத்து கர்மத்தை விலைக்கு வாங்குறது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்க இல்லாமல் இருப்பது நீங்க தான் அதை அவாய்ட் பண்ணிக்கணும். சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து ஆண் குரங்கு. அப்போ அதே நீங்க வந்து ஒரு மிருக சாலை போனாலும் சரி, ஒரு ஆண் குரங்கு சம்பந்தப்பட்டதை பாக்குறீங்கன்னா அதுக்கு உணவு கொடுக்கறது அந்த மாதிரி உங்களுக்கு ஆகாது. அதை நீங்க அவாய்ட் பண்றது சிறப்பு. வீட்டிலேயே வந்து போட்டோ சம்பந்தப்பட்டதுல விலங்குல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆண் குரங்கு வச்சு நம்ம வழிபாடு செஞ்சுட்டு பார்த்துட்டு இருக்கோம், அதை தான் ரசிக்கிறோம் அப்படின்னா அது கண்டிப்பா உங்களுக்கு பிரச்சனையில கொடுக்கும். பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா யூடியூப் சேனல்ல வந்து நீங்க சர்ச் பண்ணி பாக்குறீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து ஒரு கிரகம் திசை நடத்துது அப்படின்னாலே அது யோகமா இருக்கும்போது யோகமா இருக்கக்கூடிய சம்பந்தப்பட்ட விலங்குகள் உங்க கண்ணில் தட்டுப்பட்டுக்கிட்டே இருக்கும். அவயோகமா இருக்கும்போது என்னன்னா அவயோகமா இருக்கக்கூடிய நான் சொல்ல இப்ப எதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கன்னு சொல்றோம், அந்த வீடியோ சம்பந்தப்பட்டதை நீங்க ஆல்ரெடி பார்த்துட்டு இருப்பீங்க, அதை நீங்க அவாய்ட் பண்ணுங்க. சரிங்களா? அடுத்து வந்து அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து மலட்டு பசு. மலட்டு பசு அப்படின்னாச்சுன்னா குட்டி போட்டு, அதாவது குட்டி போட்டு எல்லாம் முடிஞ்சு அது கடைசி காலம் வருதுல்ல, இந்த மாதிரி ஒரு மாடு வளர்க்குறீங்கன்னா அந்த மாடு வந்து குட்டி போட்டுட்டு இருக்கும்போதே நீங்க வேண்டாம்னா அவாய்ட் பண்ணிடணும். அது வந்து மலட்டு மாடு ஆகிற வரை வீட்டிலேயே வச்சு அதுக்கப்புறம் நீங்க அதை பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெண் குரங்கு என்று சொல்லக்கூடிய போட்டோஸ் உங்க வீட்டில் ஆகாது, வைக்கக்கூடாது. அதே சமயத்துல பெண் குரங்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து போட்டோஸ்ல காமெடியாவோ வீடியோ வரணும் பார்க்கக்கூடாது. இதை எப்படி நான் உணர்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏன்னா கேட்ட நட்சத்திரம் யூடியூப் சேனலை தட் பண்ணி ஓகே பண்ணி நம்ம ஒரு காமெடி பார்க்கலான்னு பார்த்தோம்னா பெண் குரங்கும் குழந்தை குட்டியோட விளையாடுற மாதிரி நிகழ்ச்சி தான் எனக்கு அடிக்கடி தட்டுப்பட்டுக்கிட்டே இருக்கும். சமீப காலமா வந்து ஒரே நெருக்கடியா பிரச்சனையா எதை நினைச்சாலும் தடை தாமதமா இருக்கேன்னு யோசிக்கும் போது எனக்கு இந்த விஷயம் கிடைச்சது. இதை உங்களுக்கு எளிமையா கொடுத்துடணும் அப்படிங்கிறதுக்காக இந்த விஷயத்தை நமக்கு தெளிவா கொடுக்குறேன். சரிங்களா? இப்போ 2 நாளா நான் அந்த பெண் குரங்கு சம்பந்தப்பட வந்து உடனே அவ டக்குன்னு தள்ளி விட்டுறது, வேண்டாம் போடா அப்படின்ட்டு. ஏன்னா பாக்குறது இல்ல, அதுக்கு முன்னால ரசிச்சு ரசிச்சு பார்த்துட்டு இருக்கோம். 4 மாசமா அதான் நடந்துட்டு இருக்குது. சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பெண் சிங்கம். பெண் சிங்கம் போட்டோ சம்பந்தப்பட்டது வீட்டுல இருந்தா அதை அகற்றிருங்க. அடுத்து வந்து பூராட நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பெண் குதிரை.
குதிரையிலே ஆண் குதிரை இருக்கு, பெண் குதிரை இருக்கு. பெண் குதிரை சம்பந்தப்பட்ட போட்டோஸ், இந்த குதிரை சம்பந்தப்பட்ட போட்டோஸ் வந்து எல்லாருமே வீட்டில் வைக்கிறது பல வழக்கம். அது சுக்கிர பகவான் அம்சம் கொண்டது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்கன்னா, குதிரை சார்ந்த விஷயங்கள் வீட்டில் வைக்கும்போது பொருளாதாரம் வரும், அப்படி வரும், இப்படி வரும். நம்ம எதிர்பார்த்து என்ன பண்ணுவோம்னா, வீட்டில் வந்து பெரிய வால்பேப்பரில் வந்து 7 குதிரை 9 குதிரை போகிற மாதிரி நம்ம ஒரு வச்சிருப்போம். அது எல்லாமே உங்களுக்கு வந்து பிரச்சனையை தரும். நல்லா கவனிச்சுக்கிங்க, சரிங்களா? என்னைக்கு நீங்கள் இந்த விஷயத்தை செஞ்சிருக்கீங்களோ அதுல இருந்து அவங்க பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். கொஞ்சம் செக் பண்ணி பார்த்து வேண்டாம்னா அவாய்ட் பண்ணிடுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு ஆண் சிங்கம், அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு பசுமாடே உங்களுக்கு ஆகாது. அப்போ பசுமாட்டுக்கு உணவு கொடுக்கறது, கோயிலுக்கு போறேன் பசுமாட்டுக்கு உணவு கொடுத்தேன், பக்கத்து வீட்டில் பசுமாடு இருந்து நான் தான் அது கலந்து கலக்கி வச்சுட்டு இருக்கிறேன் அப்படின்னு நீங்க வச்சீங்கன்னா அது மூலமா உங்களுக்கு நெருக்கடிகளும் பிரச்சனைகளும் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுத்து கொண்டே இருக்கும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அவிட்டம் நட்சத்திரம். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு பெண் மான். பெண் மான் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு பெண் பூனை. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பெண் பூனை இது உங்களுக்கு ஆகாது. பெண் மான் அப்படிங்கிறது உங்களுக்கு ஆகாது. அடுத்து சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து ஆண் குதிரை அப்படிங்கிறது உங்களுக்கு பிரச்சனை தரும். பூரட்டாதியில் பிறந்த அன்பர்களுக்கு ஆண் யானை அப்படிங்கிற ஒரு பிரச்சனை தரும். அப்போ பூரட்டாதியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து ஒரு கோவிலில் போய் ஒரு யானைகிட்ட ஆசீர்வாதம் வாங்கினா கூட ஆண் யானைகிட்ட நீங்க ஆசீர்வாதம் வாங்கக்கூடாது. அப்படி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பெண் ஆடு. எல்லாருமே வீட்டில் ஆடு மாடு வளர்க்குறது சகஜம். அப்போ அந்த உத்திரட்டாதியில் பிறந்தவங்க வீட்டில் ஆடு மாடு இருக்குதுன்னா பாருங்க, அதனால அவங்க லாபங்கள் இருக்காது. அவங்க வந்து அதை மேய்ச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஆடு மேய்க்க மேய்க்க என்ன ஆகுன்னா 4 குட்டி போட்டால் 2 குட்டி காணாமல் போயிடும், இல்லை இறந்து போகும், இல்லை ஏதோ ஒரு சம்பவம் ஆகிட்டே இருக்கும். இவங்களுக்கு அந்த ஆடு அப்படிங்கிறது பிரச்சனையாகவே இருக்கும். அப்போ ஆடு வளர்க்குறதுக்கு பதிலாக நீங்கள் மாடு வளர்க்குற சிறப்பு. எது நம்மளுக்கு ஆகாதுன்னு வருதோ அதை அவாய்ட் பண்ணிட்டு எது தேவையோ அதை நீங்கள் செய்யும்போது என்னன்னா உங்கள் வருமானத்தையும் பொருளாதாரத்தையும் கூட்டி கொடுக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரேவதியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து ஆண் நாகம். ஆண் நாகம் உங்களுக்கு ஆகாது அப்படிங்கும் போது பாம்பு படம் எடுத்து ஆடுறதுல ஆண் நாகம் இந்த மாதிரி சிம்பிள் சம்பந்தப்பட்டதை உங்க வீட்டில் நீங்கள் இருந்தாலும் சரி, இல்லை ஆடியோ வீடியோவில் நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா கூட அது உங்களுக்கு பிரச்சனை தரும். அதை நீங்கள் அவாய்ட் பண்ணுவது நல்லது. பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா 27 நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு எந்த எந்த நட்சத்திரம் சம்பந்தப்பட்ட உங்களுடைய ராசி லக்கணத்திற்கு அந்த நட்சத்திரம் சம்பந்தப்பட்ட கிரகங்கள் யோகமா இருந்தால்தான் அது யோகமா இருக்கும். ஒரு உதாரணமா சொல்லணும் அப்படின்னா பரணி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து சொல்றேன், உங்கள் வீட்டுல வந்து ஆண் நாய் இருக்குது அப்படின்னாலே உங்களுக்கு பண பிரச்சனையும் பொருளாதார இழப்புகளையும் கொடுக்கத்தான் செய்யும். அப்ப அந்த நாய் வந்து வீட்டுல மற்றவங்களுக்கு யோகமா இருக்கு, உங்களுக்கு யோகம் இல்லை அப்படிங்கிற பட்சத்துல நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகளை கூட அந்த நாய்க்கு நீங்க போடாம அந்த நாயை நீங்க கடந்து போறது நல்லது. சரி, அந்த நாய் வந்து சில நேரத்துல வந்து நம்ம வீட்டுல வளர்க்குற நாய் தான் கொஞ்சம் குறும்பு பண்ணிட்டு இருக்கிறா, 2 அடி போடாம தட்டி விட்டீங்கன்னா அது அப்படியே விலகி போயிடும். அதுக்கு நீங்க உணவு அப்படிங்கிறது ஒரு நாளும் கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுக்கும்போது என்ன ஆகுனா பண பிரச்சனையும் பொருளாதார இழப்புகளையும் மன கஷ்டத்தையும் பண கஷ்டத்தையும் குடும்பத்தில் தேவையில்லாத சலசலப்புகளையும் என்ன என்ன கொடுக்கணுமோ நீங்க எதை எதை எதிர்பார்க்குறீங்களோ அதை அனைத்தும் தடையை ஏற்படுத்தி கொடுத்து கொண்டே இருக்கும்.
அவரவர் வாழ்க்கையில கொஞ்சம் ஆழமா செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு தெள்ள தெளிவா நான் சொல்ற விஷயம் வந்து தெள்ள தெளிவா இருக்கும். ஏன்னா இந்த நட்சத்திரம் சம்பந்தப்பட்டது, ஜாதகம் சம்பந்தப்பட்டது, இந்த பரிகாரங்கள் இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா என் அன்னை முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்தியே கொடுத்த விஷயம் தான் இது. இங்க எதுவுமே கிடையாது. கொடுத்தது எல்லாமே என் அன்னை கொடுத்த விஷயம். அந்த அன்னை கொடுத்த விஷயத்தை தான் உங்களுக்கு நான் ஆழமா தெளிவா எளிமையா பொறுமையா உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கேன். ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க வாழ்க்கையில செய்யும் பொழுது இதை செய்யலாமா வேண்டாமான்னு பார்த்து பார்த்து செஞ்சு பாருங்க. வாழ்க்கையில உங்களுக்கு எப்பேற்பட்ட கஷ்டம் வந்தாலும் கூட நீங்க ஈஸியா எளிமையா கடந்து வெளியே வந்துடலாம். சரிங்களா? தேவையில்லாத விஷயத்தை நீங்க அவாய்ட் பண்ணும்போது தான் ஜெயிக்க முடியும். இந்த பிரபஞ்சம் அப்படிங்கிறது ரொம்ப பெருசு. பிரபஞ்சத்துல எல்லா உயிர்களுக்கும் இந்த இறைவன் ஒவ்வொரு விஷயத்தையும் படைச்சு வச்சிருக்கிறான். நம்மளுக்கான விஷயம் எது என்ன, நம்ம எதை நோக்கி நம்ம நகரணும், எதை நம்ம எடுத்துக்கணுங்கிறதான் கணக்கு இருக்குது. எல்லாத்தையும் எனக்கு வேணும்னு போடப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா அங்க நல்லதும் கெட்டதும் கலந்து வரும்போது வாழ்க்கை சுபிட்சமாகாது. எதையுமே வந்து எளிமையா நம்மளுக்கு எது தேவையோ அதை மட்டும் எடுத்துக்கிட்டு தேவையில்லாத விஷயத்தை அவாய்ட் பண்ணி நீங்க போனீங்கன்னாச்சுன்னா வாழ்க்கையில போராட்டம் இல்லாத ஒரு வாழ்க்கையை கண்டிப்பாக வாழ முடியும். சரிங்களா? எல்லோருக்கும் என் அன்னை முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமா கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.